Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
Chennai நகரம் நம்ம நாள்பட்ட சைல்ட்ஹுட்ல இருந்து தெரிஞ்ச நகரம்தான். ஆனா இந்த நகரத்தோட வரலாறுல இன்னும் 1000 ரகசியங்கள் மறைந்திருக்கிறது. அவற்றில் மிகவும் மர்மமானதும் மிகக் குறைவானவர்களுக்கு மட்டுமே தெரிந்த இடம்தான் பல்லவராயன்பேட்டை கோட்டை. Chennai's lost fort, a forgotten archaeological mystery. இது ஒரு சாதாரண பாறை இல்ல. இது ஒரு காலத்தில் பல்லவர் அரசர்களின் பாதுகாப்பு கோட்டை. இதுல 1000த்துல இருந்து 1500 வருடங்களுக்கு முன் நடந்த வரலாறு, அதிர்ச்சி தரும் ஆர்கியலாஜிக்கல் க்ளூஸ், தெரியாத கதைகள் மற்றும் மறைந்து போன ரகசியங்கள் நிறைய. இந்த கோட்டை எங்கே? பல்லவராயன் பேட்டை என்ற பெயர் இன்று பல்லவாரம் என்று மாறிடுச்சு. ஏர்போர்ட்டுக்கு அருகே இருக்கும் பாறைமேடுகள்ல தான் இந்த கோட்டையின் சுவடுகள் இருக்கிறது. இந்த பாறைமேடு இந்தியாவிலே மிக பழமையான பாறை அமைப்புகளில் ஒன்று. ஜியாலஜிஸ்ட் சொல்றாங்க, இந்த பாறையின் வயது 3 பில்லியன் வருடம். இந்த மேட்டுல தான் பல்லவர் காலத்துல ஒரு சின்ன பாதுகாப்பு கோட்டையும் காவல் நிலையமும் இருந்திருக்கிறது. பல்லவர்கள் இந்த இடத்தை ஏன் தேர்வு செய்தார்கள்? இந்த பல்லவர்கள் ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்: ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸ். சென்னையில பல்லவர்களின் முக்கியமான மையம் மகாபலிபுரம். அதற்கு முன் காஞ்சிபுரம் தான் கேபிட்டல். அப்போ பல்லவாரம் எதுக்கு important? First, high view point, shallow hill, perfect watch tower. 2, sea கோஸ்டுக்கு நெருக்கம், சீ இன்வேஷன் ஸ்பாட்டு பாதுகாக்க. 3, trade routes control, Chennai Kanchipuram பாதை வழிக்கு அருகே. 4, நேச்சுரல் டிஃபென்ஸ், பாறைகளால் சூழப்பட்ட குட்டி கோட்டை. இது ஒரு விதமாக பல்லவர்களின் நார்தன் ஃபோர்ட் அவுட்போஸ்ட் மாதிரி செயல்பட்டிருக்கலாம். ஆர்கேலாஜிக்கல் எவிடன்ஸ். இந்த மேடுகளில் நமக்கு கிடைக்கும் சில முக்கிய க்ளூஸ். 1. கல்லில் வெட்டிய படிக்கட்டுகள். இது எல்லாம் தனியே உருவாகாது, ஹியூமன் மேட். அதாவது பழைய கால மக்கள் இங்கே பக்கா வசித்திருக்கின்றனர். 2. பாறை வெட்டப்பட்ட அறைகள். சில ஆர்கியாலஜிஸ்ட் இதை ஏர்லி மேடுவல் கார்ட் ரூம்ஸ்னு அழைக்கிறாங்க. 3. தண்ணீர் சேமிப்பு குளங்கள், ராக் கட் சிஸ்டர்ன்ஸ். இது யார் வேண்டுமானாலும் வெட்ட முடியாது. இது ப்ராப்பர் இன்ஜினியரிங். 4. மெல்லிய கோட்டை சுவர் ரிமைண்டர்ஸ். இப்போ மோஸ்ட்லி எரோடட், ஆனா சில பகுதிகளில் இன்னும் டிஃபென்ஸ் வால் மார்க்ஸ் தெரிகிறது. பல்லவராயன் யார்? எழுத்து ஆதாரங்கள் சொல்றது, பல்லவராயன் என்பது ஒரே ஒரு நபரின் பெயர் அல்ல. இது ஒரு title, fort commander, military chief. அதாவது இந்த இடத்துக்கு யார் கமாண்ட் பண்ணினாரோ அவர் பல்லவராயன். இந்த காரணத்தால இதை பல்லவராயன்பேட்டை கோட்டை என்று பின்னால் அழைத்திருக்கலாம். Medieval period. பல்லவர்கள் காலத்துக்கு பின் இந்த கோட்டை மறந்து போய்விடவில்லை. சோலாஸ், விஜயநகரா, நவாப்ஸ், பிரிட்டிஷ் எல்லாரும் இந்த ஹில் ஏரியாவை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷனா பயன்படுத்தினாங்க. சோலா பீரியட்.
This hill used as a minor military checkpoint. Some inscriptions suggest movement routes nearby. Vijayanagara period. Used as a watchtower to monitor invasions from north. Few broken terracotta pieces found. British period. Cantonment area உருவானது. Entire hill converted into defense area. Old fort-like structures repurposed. British secret base. British ரூல்ல இது ஒரு military communication point. அதற்கான காரணம் airport like open land, hill top view, South Indian military movement control. British ரெக்கார்ட்ஸ்ல இந்த ஹில் பல்லவரம் கண்டோன்மெண்ட் அவுட் போஸ்ட்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னும் அந்த காலத்துல இருந்த சில ஸ்ட்ரக்சர்ஸ் காணப்படுகின்றன. Forgotten heritage. இது சென்னையில இருக்கிற மிக பழைய ஹிஸ்டாரிக்கல் ஸ்ட்ரக்சர். ஆனா உத்தியோகபூர்வமாக புரொடெக்டட் மான்யூமெண்ட் இல்லை. அதனால பல இடங்கள் அழிக்கப்பட்டது, பாறை வெட்டப்பட்டது, சில ஆர்கியலாஜிக்கல் க்ளூஸ் மறைந்தது. இந்த கோட்டை இன்னும் டீப் ரிசர்ச்சுக்கு மிகவும் பர்ஃபெக்டா இருக்கு. Theories and unsolved mysteries. இந்த கோட்டை பற்றி இன்னும் 100% கிளியர் கிளாரிட்டி கிடைக்கவில்லை. ஆர்கியாலஜிஸ்ட் இன்னும் எதிர்பார்க்கும் சில questions: 1. Actual construction date என்ன? 2. இந்த ஃபோர்ட் மெயின் கமாண்டர் யார்? 3. இதோட அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் இருந்ததா? 4. இதோட மிலிட்டரி இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருந்தது? லோக்கல் லெஜெண்ட்ஸ் சொல்றது படி, இந்த மேல் இருந்த காவலர்கள் மகாபலிபுரத்தில இருந்து வரும் ஷிப்ஸை கூட பார்க்க முடிந்திருக்கிறது. இது உண்மையா அல்லது ஒரு கதைதானா? We still don't know. சென்னையின் வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்க்கும்போது மிக குறைவாக பேசப்படும் இடங்கள்தான் நம் அதிகம் கவர்ந்துவிடும். அப்படிப்பட்ட மறைந்த ரத்தினங்களில் ஒன்றுதான் பல்லவராயன்பேட்டை கோட்டை. History is not just in books, it lives around us. நம்ம ஊர்ல தான், நம்ம அடுத்த வீட்லயே இருந்தா கூட நாம கவனிக்கவே மாட்டோம். உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரி பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி மறைந்த சென்னை ஸ்டோரிஸ் நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது உங்கள் ஹோஸ்ட் வரலாற்றுச் சுவடி. மறுபடியும் ஒரு ஹிடன் ஹிஸ்டரி கதையுடன் சந்திப்போம். நன்றி.